Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் மீண்டும் உங்களுடன் நான். இன்னைக்கு எது தெரியாமல் போச்சு இத்தனை நாள் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நமக்கு நடிகை ரேவதி அவர்களை பற்றி நல்லா தெரியும். அவர் எண்பதுகளில் கலக்கிய நடிகை. நடிப்பு தொழிலிருந்து அடுத்தது அவர் இயக்கத்துக்கும் போனாரு. இயக்கத்தில் அவர் இயக்கிய இரண்டு படங்கள் தேசிய விருது பெற்றிருக்குது. அந்த அளவு சிறந்த படங்களை அவர் இயக்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் டப்பிங்கும் பேசியிருக்கிறாரு. யார் யாருக்கு பேசியிருக்காரு? ஆசை படத்தில் சுவலட்சுமியின் குரலாக ஒலித்ததும் இவருடைய குரல் தான். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தில் தபுவுக்கு பேசியதும் இவர்தான். மின்சார கனவு படத்தில் கஜோலுக்கு பேசியதும் இவர்தான். இந்த செய்தியை இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் உங்களுக்கு சொல்லணும்னு சுட சுட பேசுறதுக்கு வந்துட்டேன். உங்களுக்கு இது முன்னாடியே தெரியுமா அவர் டப்பிங் பேசுவார்னு? இந்த மூணு படத்தை தவிர வேறு படங்களுக்கு அவங்க டப்பிங் பேசியிருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களும் சொல்லுங்களேன் கமெண்ட் பாக்ஸ்ல. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.